கிழவி ராஜ வாழ்க்கை வாழ்றா. காலத்தை சாப்பிட்டுட்டு ஒரு தூக்கம், மத்தியானம் சாப்பிட்டு தூக்கம், சாயங்காலம் ஒரு காஃபி டீ, நைட் ஒரு சாப்பாடு, அப்புறம் தூக்கம். நல்லா தூங்கி தூங்கி சாப்பிட்டு சாப்பிட்டு இருக்கு. தூங்கி எழும்புனதான் நல்லா இருந்து டிவியை பார்க்கணும். நமக்கு காலம் ஃபுல்லா அடுப்படியிலே கழியுது. மணி 3:30 ஆகுது. அப்படியே சுமதி அக்கா வீட்டு போயிட்டு வந்தா நல்லா இருக்கும். வீட்டு உள்ளே இருந்து எரிச்சலா இருக்கு. இங்க பேச்சு துணைக்கு ஆளும் இல்ல. கிழவி தூங்கிட்டே இருக்கு. போயிட்டு அத்தகாரி எழும்ப முன்னாடி வந்துடணும்.
ஆ, அப்படியா? சரி சரி. இங்க எவ்வளவுமே சொல்லலையே, ஒருத்தி கூட அணக்கம் காட்டலையே. எனக்கு நீ இப்ப சொல்லலைன்னா தெரியவே தெரியாது பாத்துக்கோ. நல்ல காலம் நீ போன் அடிச்சு இப்ப சொன்ன.
4 மணி சீரியஸா என்ன பேசிட்டு இருக்கு? என்ன சுபத்ராக்கா?
சரி சரி, நான் பிறகு கூப்பிடியேனா? சின்ன பொண்ணு, விஷயம் தெரியுமா?
என்னக்கா?
நம்ம ஊர்லயும் 100 நாள் வேலை வர போகுதாம்.
அப்படியா?
பக்கத்து ஊருக்காரியெல்லாம் வேலைக்கு போறான்னு சொன்னாங்களா?
அப்படியாக்கா? நம்ம வீட்டுல சும்மா இருந்து வெட்டியா இருக்கிறதுக்கு அப்படியே வேலையும் போயிட்டு வந்துடலாம் இல்லக்கா?
ஆமா, வீட்டுல வேலை முடிச்சோமா வெளில போய் வேலைக்கு போயிட்டு காத்தால இருந்துட்டு வரலாம் இல்ல?
என்ன வசந்தராக்கா, அங்க போய் வேலையில செய்யணும், எப்படி காத்தால எடுத்துட்டு வர முடியும்?
சும்மா ஒரு வாளியில சோத்தை கொண்டு போயிட்டு கொஞ்சம் கல்லை பறக்கணும், தூளை பறக்கணும், அதை வெட்டணும் இதை வெட்டணும்னு சொல்லுவாங்க. அதை கொஞ்சம் பொறக்கி போட்டுட்டு வரணும். அப்படி ரொம்ப கஷ்டப்படிய வேலை ஒன்றும் இருக்காது. எல்லாரும் அப்படி சொல்லி தான் கேட்டேன். நம்ம 3 பேரும் பேர் கொடுத்துருவோமா?
ஏக்கா, இப்பவே எப்படி கொடுக்க முடியும்?
இல்லைன்னு வையா எல்லாரும் முந்திட்டு வாழ்வா. அப்புறம் நமக்கு இல்லைன்னு சொல்லிடுவாங்க. அடுத்த டைம் வரும்போது பாப்போம்னு சொல்லுவாங்க. எல்லாரும் 100 200 சம்பளம் வாங்கும்போது நம்ம வாயை பார்த்துட்டு இருக்கணும்.
ஏக்கா, அப்ப போற வழியில சுமதி அக்கா வீட்டுக்கு போயிட்டு சுமதி அக்காவையும் நளினி அக்காவையும் ராணி அக்காவையும் கூட்டிட்டு போயிருவோமா?
நீ வேற, அவங்க கிட்ட சொன்ன இழு இழுன்னு இழுத்துட்டு இருப்பாங்க. சின்ன பொண்ணு, நம்ம முதல்ல பேரை கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் அவங்க கிட்ட போய் சொல்லுவோம், அதுக்கப்புறம் அவங்களும் பேரை கொடுத்துருவாங்க.
அப்படி சொல்றீங்களோ? சரிக்கா, அப்ப வாங்க போய் பேரை கொடுத்துட்டு வந்துருவோம்.
வா, சீக்கிரம் ஓடி வா போ. சுமதி அக்கா, நளினி சவுண்ட் போல இருக்கு. நளினி உள்ளவா? நான் உள்ளதான் இருக்கேன். ஐயோ, உறங்கிட்டுல இருந்தீங்க, உறக்கத்தை கெடுத்துட்டானோ? ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல நளினி, சும்மா தான் படுத்துட்டு இருந்தேன், இப்பதான் கண்ணை மூடினேன். ஏன்க்கா உடம்பு தான் சரியில்லையா? ஐயா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, வீட்டுல எல்லா வேலையும் முடிஞ்சு சும்மா தானே இருக்கேன். டிவியும் பார்க்க இஷ்டம் இல்ல, சும்மா போட்ட சீரியலே தான் போட்டுட்டே இருக்கேனுவா. அதான் சும்மா படுப்பணும் படுத்தேன். பாத்தியா நளினி, என்ன குளிர் பாத்தியா? குளிர் அடிச்சா ஒரேடியா குளிர் அடிக்குது, வெயில் இருந்தா ஒரேடியா வெயில் அடிக்குது. ஆமாக்கா, நல்லா குளிர் அடிக்குதாக்கா. மத்தியான நேரத்துல கூட இந்த வெயில் அடிச்சாலும் குளிர் காத்து தான்க்கா அடிக்குது. ஆமா, இனி 2-3 மாசம் இப்படிதான் இருக்கும் பாரு. சோறெல்லாம் பொங்கிட்டே நளினி? ஆமாக்கா, சோறை பொங்கி வெண்டைக்காய் குழம்பு வச்சேன். அக்கா, இந்த குளிர்ல உடம்பெல்லாம் நல்லா வலிக்குதாக்கா.
எனக்கு சில நேரம் அப்படிதான் இருக்கும் பாரு. மேல எல்லாம் அடிச்சு போட்ட போல இருக்கு. நானும் காய்ச்சல் வந்துட்டான்னு நினைப்பேன். காய்ச்சல் வந்தாலும் யாரு கொண்டு ஓடுவா நம்மள? பிள்ளைங்களையும் வீட்டுல வச்சுட்டு நம்ம படுத்துட்டே கிடந்தா அதோட சாப்பாடு வச்சு குடிக்கிறது யாரு? ஆமாக்கா, நமக்கு முடியாம இருந்தாலும் நம்ம பிள்ளைங்க இப்ப எங்க தான் வேலை செய்யுது? ஆமா நளினி, இப்போ உள்ள பிள்ளைங்கள்ட்ட ஒரு வேலை செய்ய சொன்னாலும் அதை செய்யவே மாட்டேங்குது. பாகற்காய் கசைக்க போல அது வந்து அப்படியானு ஓடிட்டு இருக்கு.
சுமதி அக்கா.
சுமதி அக்கா. யாரக்கா? சின்ன பொண்ணுக்கு குரல் போல இருக்கு. சின்ன பொண்ணே உள்ள வா. சுபத்ரா வா. சுபத்ரா, சின்ன பொண்ணே வா. ரெண்டு பேரும் உட்காருங்க. ஆ இருக்கேன்க்கா. நளினியக்கா, நாங்க வர முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் நல்ல கதை அளந்துட்டு இருந்தீங்க போல. ஆமா தாயே, வந்து இப்பதான் உட்கார்ந்தேன். அந்த நேரம் நீங்களும் வந்துட்டீங்க. ரெண்டு பேரும் ரகசியமா ஏதாவது பேசுவாங்க. யாராவது கேட்டா ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. சுமதி அக்கா, விஷயம் தெரியுமா உங்களுக்கு? நம்ம ஊர்ல 100 நாள் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாம். அப்படியா? நம்ம சேர முடியுமா?
முடியும்க்கா. அதான் உங்களையும் கூட்டிட்டு போகலான்னு வந்தோம். நாங்க மூணு பேரும் பேரு கொடுத்துட்டோம்.
யாரெல்லாம் மூணு பேரு?
ஏக்கா, வசந்தரா அக்காவும் வந்தாங்க அக்கா. அவங்களும் சேர்த்து மூணு பேரும் நாங்க பேரு கொடுத்துட்டோம். இங்க வரும்போது அவங்க மாமியார் கூப்பிட்டாங்க, அதனால அவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க.
அப்படியா? வேலை எப்படி எல்லாம் இருக்குன்னு சின்ன பொண்ணு, நம்மளால முடிஞ்சிருமா இந்த வேலையெல்லாம் செய்யக்கு?
ஏக்கா, பெருசா கஷ்டப்பட்டது போல ஒண்ணும் இருக்காதாக்கா. புல்லு புடுங்கக்கு ஏதாவது கொத்தி போட சொல்லுவாங்க, அவ்வளவுதான் இருக்கும். நம்ம ஒரு வாளியில கஞ்சியோ சோறோ கொண்டு போகணும். அந்த இடத்துல கொஞ்சம் போய் இருந்து புல்ல புடுங்கி போடணும், சாப்பிடணும், வரணும் அக்கா கதை அடிச்சுட்டு.
எத்தனை மணிக்கு போயிட்டு எத்தனை மணிக்கு வர்றது போல இருக்கும்? ஏக்கா, காலையில 10 மணிக்கு போயிட்டு வர்றது ஒரு 3, 3:30 போல வர்றது போல இருக்காக்கா. ஐயோ, 10 மணிக்கே போகணுமா?
ஏன்க்கா, 10 மணிக்கு நமக்கு வேலையெல்லாம் முடிஞ்சிடும் இல்ல அக்கா வீட்டுல உள்ளதெல்லாம்?
அதுக்கு இல்ல சின்ன பொண்ணு, பிள்ளைங்கள காலத்தை ஸ்கூலுக்கு அனுப்பணும், அப்புறம் வீட்டுக்காரர் இருந்து வேலைக்கு அனுப்பணும், அப்புறம் பாத்திரம் துணி அது இதுன்னு இருக்கேன் இல்ல, அந்த வேலையெல்லாம் முடிக்கணும் இல்ல. எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு 10 மணிக்கு வேலைக்கு ஓட முடியாதுல்ல. ஏக்கா, நம்ம வீட்டு வேலை தானே அக்கா, எப்பவும் செய்ய வேலை. அது எவ்வளவு நேரம் தான் ஆகும் அக்கா. பிள்ளைங்கள காலத்தை ஸ்கூலுக்கு விட்டா, உங்க வீட்டுக்காரரை விட்டா, அப்புறம் எத்தனை அக்கா பாத்திரம் இருக்கும்? பாத்திரத்தை தேய்ச்சி போடணும், கொஞ்சம் துணி இருந்து முக்கி வைக்கணும். நம்ம இருந்து இடையில இருந்து வீட்டுக்கு வந்து அந்த துணியை துவைச்சி போட்டு போகணும், அவ்வளவு தானே அக்கா. ஏக்கா, இந்த 100 நாள் வேலையில 100 ரூபாய் 200 ரூபாய் கிடைக்குது தெரியுமாக்கா? அக்கா, நம்ம இந்த வேலைக்கு போனா நம்ம கை செலவுக்காத ஆச்சுலக்கா. அதுவும் சரிதான்.
என்ன நளினி அக்கா சத்தத்தையே காணோம்?
நளினி அக்கா எங்க வர போறாங்க? அவங்க எல்லாம் பெரிய பைசா பார்ட்டிங்க. அவங்களுக்கு வயக்காட்டுல உள்ள வருமானத்தை வச்சு ஒரு வீடே கட்டிடலாம். அவ்வளவு வருமானம் வருது. பிறகு எதுக்கு அவங்க 100 நாள் வேலைக்கு வர போறாங்க? சுபத்ரா, நீ பாத்தியா என் வீட்டுல வந்து நான் எவ்வளவு லட்சம் கட்டு கட்டா கட்டி வச்சிருக்கேன்னு? உங்ககிட்ட இல்லாத காசு பணமா ஊர் ஃபுல்லா இந்த வட்டிக்கு கொடுத்து வச்சிருக்க. வட்டி இந்த மாசம் 10,000 20,000 வாங்கிட்டு இருக்க. எத்தனை வீடு வாடகை கொடுத்து அதுல இருந்து வருது வருமானம். நீ உட்கார்ந்த இடத்துல சம்பாதிக்கலாம், நாங்க பாடுபட்டாதான் காசு சம்பாதிக்க முடியும். பெருசா பேசுவாரா? நளினியக்கா, வார்த்தையை அளந்து பேசுங்க அக்கா. உட்கார்ந்ததுக்கு ஏன் வேலையை வச்சிடாதீங்கக்கா. டெய்லி நீங்களா எனக்கு சோறாக்கி போடுறீங்க, உட்கார்ந்த இடத்துல தின்றேன்னு சொல்றீங்க. அக்கா, நான் உங்களை என்னக்கா தப்பா சொன்னேன்? உங்களை கோடீஸ்வரின்னு தானே சொன்னேன். ஏதோ தரக்குறைவாட்டி ஏதாவது பேசவா செய்தேன்? ஏதாவது தப்பா பேசினா நீங்க என்கிட்ட வந்திருக்கணும். தப்பாவே பேசலையே. நீ பேசின வார்த்தையை ஒழுங்கா பேசினா இந்த சண்டை வந்திருக்காது. உனக்கு திமிரு, வேணே திமிருக்கு பேசிக்கிற. வயக்காட்டுல அவ்வளவு வருமானம் வரேன்னு நீ பாத்தியா வந்து? ஏன் உங்க வயக்காட்டுல ஒண்ணும் இல்ல பாத்தீங்களா? எல்லாமே இருக்கு. நீங்க இருந்த இடத்துல சாப்பிடலாம், அவ்வளவு வருமானம் வருது. சும்மா நீங்க எல்லார்ட்டையும் படம் காட்டிட்டு தெரியாது ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்லன்னு. மத்தவங்க யாரும் நம்புவாங்க, நான் நம்ப மாட்டேன் உங்களை. நீ நம்புனா நம்பு, நம்பலாம் போ. தேவையில்லாம என் வாயை கிளறாத. உன் மாமியாருக்கு நல்ல குணத்துக்கும் உன் மாப்பிள்ளைக்கு நல்ல குணத்துக்கும் தான் நான் உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். இல்லைன்னா நான் உன் முகரையிலே முழிக்க மாட்டேனே. காசு இருக்கு பணம் இருக்குன்னு சொல்லியெல்லாம் என் வீட்டுல வந்து பீரோ ஓபன் பண்ணி பாத்தியா? நளினி விடு நளினி, அவதான் ஏதோ தெரியாம அறிவு கெட்டதனமா பேசிட்டா. சுமதி அக்கா, நீங்களும் அவ கூட சேர்ந்துட்டு என்ன அறிவு கெட்டவன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. அப்படி நான் என்ன அறிவு கெட்டத்தனமா சொல்லிட்டேன்? ஏம்மா, நான் உனக்கு சப்போர்ட் தானே அவள்கிட்ட பேசினேன். ஏக்கா, நீங்க எனக்கு நல்லது எதுவும் செய்ய வேண்டாம்க்கா. உங்க நல்லதுக்கு வேண்டி நான் மெனக்கட்டி என் வீட்ல இருந்து இங்க வந்து சொல்ல வந்தேன். என்னே சொல்லணும், எனக்கு இதுவும் வேணாம் இன்னமும் வேணாம்.
ஆமா ஆமா, சுபத்ரா அக்கா மட்டும் தான் வந்து சொல்ல வந்தாங்க.
என்ன சின்ன பொண்ணே, இவ்வளவு நேரம் அமைதியா இருக்கேன்னு பார்த்தா நீயும் தொடங்கிட்டியா?
ஏ நாலு முடி வந்தமா ரெண்டு நல்ல வார்த்தை சொன்னமா போயிட்டே இருக்கணும். அதை விட்டுட்டு வாயில வந்ததெல்லாம் பேசிட்டு இருக்க கூடாது. பின்ன நாலு முடி அவங்களுக்கு கோவம் வராதா? நளினி அக்கா அவ்வளவு வச்சிருக்கு, நளினி அக்கா இவ்வளவு வச்சிருக்கு, ஏக்கர் கணக்குல சொத்து வச்சிருக்கு. அப்படி உங்களை சொன்னா அவங்களுக்கு கோவம் வருமா? கோவம் வரும் தானே. அதே போலதான் அவங்களுக்கும் கோவம் வந்திருக்கு.
என்ன, நான் உண்மை தானே சொன்னேன், பொய்யா சொன்னேன்? சரி விடுங்கம்மா, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி பேசி சண்டை போட்டு கிடைக்காதீங்கம்மா. ஆமா, எல்லாரும் சண்டை போடியதுல இவ நல்லா இருந்து பார்த்துட்டு நல்ல பிள்ளை போல பேசிடுவா. இந்த சுமதி அக்கா போல விஷம் யாருமே கிடையாது. வெளியில இதுல எல்லாருக்கும் முன்னாடி நல்ல பேர் அடிக்கிறது.
என்ன நாலு முடி அந்த பக்கம் திரும்பி இருந்து என்ன பேசிட்டு இருக்கீங்க முணுமுணுத்துட்டு?
ஒண்ணு இல்லம்மா.
நளினி அக்கா அவங்கள விடுங்க, நான் கேட்கேன். இப்ப நீங்க வரீங்களா வரலையா?
என்னன்னா 10 மணிக்கு தொடங்கி 3 மணிக்கு முடியும்னு சொல்ற. எனக்கு அது வயக்காட்டுல வேலை இருக்குமே அந்த நேரம்.
ஏக்கா அந்த அண்ணன் தான் வயக்காட்டுல நிப்பாங்க இல்ல, அவங்க கிட்ட சொல்லிட்டு வாங்கக்கா. காலத்து 10 மணில இருந்து 3 மணி வரை தானே 100 200 ரூபான்னு கிடைக்கும். எவ்வளவு நேரம் தான் வேலை இருக்காங்கக்கா?
நளினி வா நளினி, நம்ம எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வேலை செய்துட்டு வரும்போது நல்ல ஜாலியா தானே இருக்கும். வா, எப்பவும் வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சிட்டே இருக்க வேண்டாம் இல்ல? வயக்காட்டு வேலை தானே, உன் வீட்டுக்காரரை பார்க்க சொல்லு. ஒரு 2 நாள் வந்து பாரு. உனக்கு இந்த வேலை சரிப்பட்டு வரலன்னா நீ வயக்காட்டு வேலைக்கே போ. ஏக்கா அது இல்லக்கா, அவரை நம்பி வயக்காட்டை விட்டுட்டு வரதான் ஒரே யோசனையா இருக்கு.
ஏன்க்கா உங்களை விட அந்த அண்ணன் அழகா வயல்ல வேலை பார்ப்பாங்களே.
பாப்பாங்க சின்ன பொண்ணு, அவங்க கிட்ட அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு யாராவது ஒருத்தவங்க சொல்லிட்டே இருக்கணும். சொன்னாதான் செய்வாரு, இல்லட்டா எல்லாத்தையும் அப்படி அப்படின்னு போட்டு வச்சிருவாரு பாரு. அதான் யோசிச்சுட்டு இருக்கேன் பாரு.
வாங்கக்கா, நானே என் மாமியாருக்கு நாத்தனாருக்கும் தெரியாம வர போறேன். என் நாத்தனாருக்கு தெரிஞ்சாலே போச்சு.
என்ன சின்ன பொண்ணு, மாமியாருக்கு தெரியாம வர போறியா?
ஆமாக்கா, தெரிஞ்ச என் மாமியார் நல்லா விட்டுருவா பாருங்க.
சின்ன பொண்ணே, சொல்லாம வராத சின்ன பொண்ணே, நாளைக்கு இது பெரிய பிரச்சனை வரப்போகுது.
ஏக்கா, சொன்னா கண்டிப்பா விட மாட்டாங்க. என் மாமியார்ட்ட போய் யாரு மல்லாடா? என் கையில நாலு காசு வந்துட்டுனா அதுக்கு வேண்டியே விடாது. ஏக்கா, எதுக்கு எடுத்தாலும் என் மாமியார்ட்டையும் என் மாப்பிள்ளைட்டையும் கையெடுத்து நிக்கணும். தெரிஞ்சா கண்டிப்பா விடாது.
அப்படி எல்லாம் நினைக்காத சின்ன பொண்ணு, நீ மாமியார்ட்ட சொல்லி பாரு. சொல்லி விதத்துல சொன்னா அவங்க விடுவாங்க கண்டிப்பா. ஆமா, என்ன ஆனாலும் அவங்க வயசுக்கு எவ்வளவு மூத்தவங்க, அவங்க கிட்ட ஒரு வார்த்தை நீ சொல்லிரு.
சரி, நீங்க எல்லாரும் சொல்றீங்க, சொல்ல ட்ரை பண்ணி பாக்குறேன். ஆனா சொல்லும் போது உங்க ரெண்டு பேரையும் தான் சொல்லுவேன். நளினி அக்காவும் சுமதி அக்காவும் தான் வா வான்னு சொல்லி கூப்பிடுறாங்கன்னு.
ஏன், சுபத்ரா தானே உன்கிட்ட சொன்னா, அவளுக்கு பேரை போடு.
எக்கா, என் மாமியாருக்கு எங்க ரெண்டு பேரை பற்றி நல்லா தெரியும். சுபத்ரா அக்காவும் நானும் ஒரே குட்டையில ஊர்ன மாட்டேங்கன்னு தெரியும். அவங்க சொல்லி தான் நான் போறேன்னு சொன்னா கண்டிப்பா என் மாமியார் விடாது. என் மாமியார் சொல்லும், அவளே ஒரு விளங்காதவ, அவ கூட போனா நீ உருப்படவே மாட்டா, அதனால நீ போகவே வேண்டான்னு தான் சொல்லும்.
சின்ன பொண்ணே, வார்த்தைய பார்த்து பேசிக்க, சரி இல்ல பாரு.
ஏன் நாலு முடி இல்ல தானே சொன்னேன், இதுக்கு எதுக்கு கோவப்படுறீங்க? நம்ம ரெண்டு பேரும் தானே சரியில்லைன்னு சொன்னேன். நீங்க மட்டும் கெட்டவா, நான் மட்டும் நல்லன்னு சொன்னேன்னா?
எல்லாவளுக்கும் என்ன பார்த்தா தான் இளக்காரமா இருக்கு.
சரிக்கா, அப்ப நான் போய் என் மாமியார்ட்ட சொல்ல பாக்குறேன்.
நானுமே என் வீட்டுக்காரர்கிட்ட ஒரு வார்த்தை கேட்க தான் செய்யணும். வீட்டுக்காரர் தான் என்ன சொல்றாருன்னு தெரியல. நளினி அக்காவுக்கு தான் அதை பத்தி கவலையே. என்ன சொல்றாங்களோ அதான் முடிவு இல்லக்கா. உனக்கு எதுவும் இழுக்காம இருக்கவே முடியல இல்லையா? ஏக்கா, இதுல என்னக்கா நான் தப்பா சொல்லிட்டேன்? நான் என்ன சொன்னாலும் சண்டைக்கு வர்றீங்க. ஏதாவது குத்தமாட்டு சொன்னாக்கா? நீங்க எடுக்க முடிவுதான் உங்க வீட்டுக்காரரை எடுப்பாருன்னு சொன்னேன். சுத்தமா சுத்தமான்னு சொல்லிட்டு ரொம்ப நல்லவள போல சீன் போட்டுருவாளுவா. இவள எதிர்த்து அவள வீட்டுக்காரர் ஒரு வார்த்தை பேச மாட்டாரு. இவ அங்க வைக்கிறதான் சட்டம்.
சரிக்கா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்பதானே வந்த, வந்ததும் போறேன்னு சொல்ற?
ஏக்கா, மணி 5 ஆகுது அக்கா. என் நாத்தனார்காரி வீட்டுக்கு வந்திருக்கா. அவளுக்கு கரெக்டா 5, 5:10க்கு டீ போட்டு கொடுக்கலன்னா அதுக்கு மல்லுக்கு வந்துட்டு இருப்பாக்கா. ராத்திரி இவிய வேலையிலேருந்து வந்த அப்புறம் தான் அக்கா இவள்கிட்ட சொல்லி அவங்க அம்மாட்ட சொல்லணும்.
இவ்வளவு பிரச்சனை வச்சுதான் பேரை கொடுத்துட்டு வந்தியாக்கா?
ஏக்கா, நமக்கு ஒண்ணு தேவைன்னா ஃபர்ஸ்ட் நம்ம முடிவு எடுக்கணும்க்கா. அதுக்கப்புறம் அவங்க கிட்ட பேசி எடுத்து சம்மதிக்க வைக்கணும். மத்தவங்க என்ன சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு பயந்துட்டே இருந்தா அவங்களுக்கு வேண்டி வாழ முடியாது இல்லக்கா. நமக்கு வேண்டி தானே நம்ம வாழணும்.
ஆமா, அதுவும் சரிதான். எப்ப பார்த்தாலும் மத்தவங்க என்ன சொல்றாங்க, அவ என்ன சொல்லுவா, இவ என்ன சொல்லுவான்னு பார்த்துட்டே இருந்தா ஒண்ணும் நடக்காது.
சரி நாலு முடி, நான் கிளம்பியேன். நீங்க வரீங்களா இருக்கீங்களா?
நானும் வரேம்மா. நான் இங்க இல்லனா சுமதி அக்காவும் நளினி அக்காவும் ஏதாவது ரகசியம் பேசுவாங்க. நான் இங்க இருந்து எதுக்கு? சரி அக்கா, நாங்க போறோம். நீங்க நாளைக்கு காலைல 10 மணி கரெக்டா வந்துருங்க. சரி சுபத்ரா, நாங்க காலைல வரேனா.
ஏக்கா, இந்த சுபத்ராவுக்கு நான் என்னக்கா செய்துட்டேன்? எப்ப பார்த்தாலும் கரிஞ்சு கொட்டிட்டே இருக்காக்கா. விடு நளினி, என்னை தேத அவ புலம்பிட்டு போறா. இருந்தாலும் அக்க பக்கத்துல இருக்காளோ பாத்தியா, அவள்கிட்ட நம்ம மூஞ்சி காட்டிட்டு நாளைக்கு மூஞ்சி பார்த்து பேசணும் பாத்தியா. அதுக்கு வேண்டிதான் உன்கிட்ட சொல்றேன். எல்லாம் தலையெழுத்தாக்கா. நானும் வீட்டுக்கு கிளம்பியாக்கா. ஏன் நளினி, நீயும் போறேன்னு சொல்ற? கொஞ்ச நேரம் கழிச்சு போயா? இல்லக்கா, மாட்டுக்கு தண்ணி வைக்கணும், போய் நான் வேலையை பாய். சரி, அப்ப பார்த்து போ. வாரேன்க்கா. எம்மா, உன் மருமகளை பாத்தியா? நான் வந்திருக்கேன்னு தெரியும், தெரிஞ்சு எங்கேயோ போயிட்டா. அப்படி இல்லாட்டி அவ சாப்பாடு செய்து தூங்கிட்டு இருந்தா. நம்ம எந்திரிச்சதுக்கு முன்னாடி அவ எந்திரிச்சிருப்பா. சரி, பக்கத்துல போய் எங்கேயாவது கதை பேசிட்டு வருவோம்னு போயிருப்பா. ஏன், நான் வந்திருக்கேன்னு தெரியும்ல, இங்க தானே இருக்கேன். எழும்புனதான் ஒரு டீ காபி போட்டு தந்திருக்கலாம் இல்ல? விட்டுட்டு உன் மருமக வீடு வீடா போய் கதை பேசிட்டு இருக்கியா? இப்பவும் போறது சரி, இப்பவும் போகணுமா? உன் மருமகளுக்கு பக்கத்து வீட்டுல போய் பேசலைன்னா தூக்கமே வராதா?
கோலப்படுத்தவா இவ்வளவு நேரம் பொங்கி வச்ச சோத்தை தின்னுட்டு என்ன குறை பேசிட்டு இருக்கியா? என் மாமியாக்காரி நல்லவளா இருந்தாலும் என் நாத்தனாக்காரி என் மாமியாக்காரி நல்லவளா இருக்க விட மாட்டா.
சரிடி, இப்போ உனக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா? எதுக்கு நீ போட போற? உன் மருமக வந்த பிறகு போட்டு தரட்டும். நீ அடுப்படியில போய் ஒரு வேலையும் செய்ய கூடாது. ஒரு நாத்தனாக்காரி வீட்டுக்கு வந்திருக்கா, ஒரு டீ காஃபி போட்டு தரதுக்கு அவளால முடியல. அவளுக்கு நல்லா குளிர் விட்டு போச்சு. நீ அண்ணனா அதுக்கு அளவா வச்சிருக்கீங்க. உங்களை கண்டு அவளுக்கு பயமே இல்ல, உங்க ரெண்டு பேரை கண்டு.
ஆமா, இவ அவ மாமியார தங்க தட்டுல வச்சு தாங்கிட்டா இங்க வந்து பேச போறா.
ஏட்டி சும்மா கடை, வந்தமா நாலு நாள் இருந்தமா போன்னு இரு. எனக்கு முடியாத நேரத்துல அவ தான் பாத்துட்டு இருக்கா. நீ வரும்போது கூட எனக்கு சோறு பொங்க முடியுதா? அவ தான் எல்லாம் பண்ணி வைக்கா. நீ அவகிட்ட இருந்து பேசிட்டு இருக்க, அவளுக்கு நேரம் போகல, எல்லாம் செய்து வச்சுட்டு தானே போறா. இப்படியே பேசிட்டு இரு, அடுத்த டைம் வரும்போது உன்னிட்ட மூஞ்சில கூட முழிக்க மாட்டா.
பரவாயில்ல, என் மாமியார் கொஞ்சம் என்ன புரிஞ்சு வச்சிருக்கா.
அப்போ நீ உன் மருமகளுக்கு பயந்து சாவி அப்படிதானே? அப்படி இல்லடி, சத்தமா பேசாத. வந்து கேட்டுக்கிட்டா சண்டை வந்துட போகுது. வரட்டும், சண்டை வரட்டும் சொல்றேன். அவளா நானா இன்னைக்கு ஒரு கை பாத்துக்கலாம். நான் இந்த வீட்டுல பிறந்தவ, அவ நேரத்தை வந்தவா. என்கிட்ட சண்டை போட்டு ஜெயிச்சிருவாளோ?
இவளை எல்லாம் நான் வீட்டுக்கு வந்தவளுக்கு விருந்தாக்கி போட்டேன் இல்ல, என் புத்திய செருப்பாலே அடிக்கணும். ஒன்னும் செய்யாம போட்டிருந்தா பழைய சோற தின்னுட்டு இருந்திருப்பா. அப்படி இருந்தா இந்த வீட்டு பக்கமே வந்திருக்க மாட்டா.
நீ குடிக்க இடம்தாம்மா, நீ குடிக்க இடம்னாலதான் உன்னையும் மதிக்காம அண்ணனையும் மதிக்காம இருக்கா. இப்போ அவ என்னையும் மதிக்க மாட்டேங்கிறா.
எத்தே.
ஐயோ, எப்ப வந்தான்னு தெரியலையே. பேசுனதெல்லாம் கேட்டுப்பாளோ? மூஞ்சி போற போக்கே சரியில்லையே. எல்லாம் கேட்டுப்பாளோ? இந்த கிரிக்கிட்ட எத்தனை நாள் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறா. இப்ப ரெண்டு பேரும் சண்டை போட்டு நார போராடுவா. <laughs> என்ன மருமகளே, எங்க போயிட்டாரா?
ஒன்னும் இல்ல, சுமதி அக்கா வீடு வர போயிட்டு வரேன்.
அப்படியா, சரி சரி.
என்ன ரெண்டு நம்மளை கண்டு பதங்குது? பரவாயில்லையே, நம்மளையும் கண்டு பயறாங்களே. இதுதான் நல்ல நேரம். 100 நாள் வேலைக்கு போறத பத்தி இப்ப கேப்போம். சரி, கோவத்தோட மாமியார்ட்ட பேசுவோம். எத்த, நளினி அக்காவும் சுமதி அக்காவும் என்கிட்ட ஒரு விஷயம் சொன்னாங்க.
மருமகளே,
நாளையில இருந்து நம்ம ஊர்ல 100 நாள் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்களாம். நான் போய் பேர் கொடுக்குறேன். என்ன கோவம் ஆயிட்டா? ஐயோ, இப்ப பத்திரகாளி ஆட்டம் ஆடுவாளே.
யார கேட்டு நீ சரின்னு சொல்லிட்டு வந்தா?
யார கேட்கணும்? நான் தானே வேலைக்கு போறேன்னு சரின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். உங்களே போக சொன்னேன்.
போ, நீ அதையும் சொல்லுவே இல்ல?
சேச்சா, அதெல்லாம் சொல்ல மாட்டேன். நீங்க எல்லாம் எந்த வேலைக்கும் லாயக்காக மாட்டீங்க.
நீ பாட்டுக்கு 100 நாள் வேலைக்கு போயிருவ, வீட்ல உள்ள வேலையெல்லாம் யார் பாப்பா?
ஆ, எப்ப பார்த்தாலும் வீட்லயே இருந்துட்டு உங்களும் உங்களையும் பார்த்துட்டு இருக்கணுமோ? நான் காலத்தை போக முன்னாடி சோற பொங்கி வச்சுட்டு போறேன். மத்தியானம் போட்டு சாப்பிடுங்க. சாயங்காலம் 3 மணி 3:30 எல்லாம் வந்துருவேன்ல.
கீழே நின்னாலே இந்த 100 நாள் வேலைக்கு நான் விட மாட்டேன். என்கிட்ட வந்து இத பத்தி பேசாத. பேசாம வீட்ல உள்ள வேலையை பார்த்துட்டு வீட்ல இருக்க பாரு. இந்த அம்மைக்கு கூரே இல்ல. அவ மத்தியானம் சோற பொங்கி வச்சுட்டு தான் போறேன்னு சொல்றா. நல்லா சோத்த போட்டு தின்னால தூங்கியால இருக்க வேண்டியது தானே. நிம்மதியா இருக்கிறத விட்டுட்டு போறவளையும் கெடுத்துட்டு இருக்கா. அப்படியே 100 நாள் வேலையில 100 ரூபாய் 200 ரூபாயாவது கிடைக்கும். அம்மா பாட்டி, பாத்தி உன் மைனியாரா 100 நாள் வேலை போறாளாம். ஏன் இப்ப அவங்க போனா என்ன உனக்கு? எப்ப பார்த்தாலும் வீட்டுக்குள்ளதான் அடைஞ்சிருக்காங்க. அங்க போயிட்டு வரட்டா, இதுல என்ன இருக்கு? அடி பாவி மோளே, ஒரே நேரத்துல பல்டி அடிச்சிட்டாளே. கொஞ்சம் முன்னாடி இல்ல சண்டை போட்டு நார போறேன்னு சொல்லிட்டு இருந்தா. அது சரி, நம்ம பெத்தது எப்படி இருக்கும்? இந்த லட்சணத்துல தான் இருக்கும். மைனி, எங்க அம்மா என்னதான் சொல்லிட்டு இருப்பா. அவங்க பழைய ஆட்கள் பாத்தீங்களா, அவங்க ஏதாவது சொல்லிட்டு இருப்பாங்க. நீங்க உங்க பாட்டிக்கு காலத்து சோற பொங்குனீங்களா, வேலை போயிட்டு வாங்க.
என்ன என் நாத்தனகாரி டுஸ்டுக்கு மேல டுஸ்ட் வைக்கியா?